வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். கடவுளின் கணக்கு. மனுஷன் ஆயிரக்கணக்கான கணக்குகளை நம்ம போடுறோம். கடவுள் ஒரே ஒரு கணக்கு மூலியமா அந்த விஷயத்தை முடிச்சிடுவார், முற்றுப்புள்ளி வச்சிடுறாரு. அது நல்லதாக இருக்கட்டும் இல்லை தப்பானதாக இருக்கட்டும். கடவுள் போடுற கணக்கு என்ன, அதை பற்றி படிப்போமா? ஜோதிடத்தின் வாயிலாக சில ராசிகளுக்கு கடவுளின் கணக்கு என்ன, அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பேச போறது தனுசு ராசி. காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு தனுசு ராசி. குரு பகவான் மூலத்திரிகோண ஸ்தானம் அடையக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் அடங்கிய இந்த ராசி மிக பிரபலமான ஒரு ராசி. தனுசு ராசி நேயர்களே அப்படின்னு திரைப்படமெல்லாம் கூட எடுக்கிறாங்க. தனுசு ராசி, இந்த ராசிக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷல்? நல்ல எண்ணங்கள், தெய்வ சிந்தனை, நல்ல செயல்கள், நல்ல வார்த்தைகள் அதிகமாக ஒரு மனுஷன்ட்ட தென்படுதுன்னா அவன் தனுசு ராசிக்காரனா இருக்கக்கூடிய ஆச்சரியம் இருக்கு. தனுசு ராசி மற்றவங்களுக்காக இரக்க குணம், மற்றவங்களுக்கு நல்லது செய்யறது, இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய விருப்பம். நிறைய அனுபவிக்கக்கூடிய யோகமும் நிறைய துன்பப்படக்கூடிய யோகமும் ரெண்டுமே இருக்கிறது தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கடவுளோட கணக்கு என்ன, உங்களோட பிறப்பின் ரகசியம் என்ன, உங்களுக்கான தனித்துவம் என்ன, இனிமேல் தனுசு ராசிக்கு அடுத்த ஒன்றரைல இருந்து ரெண்டு வருஷத்துக்கு என்ன நடக்கும், என்ன பரிகாரங்களை செய்யலாம், அதை பத்தி விரிவா பேசலாம் வாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சின்னதா ஒரு பட்டாம்பூச்சி போலதான் முதல்ல தெரியும். நீங்க நெருங்க நெருங்க பழக பழக இவங்களோட பிறப்போட ரகசியம் என்னன்னா, திடீர்னு ஒரு விஸ்வரூபம் எடுத்தா போல ஒரு புதிய அவதாரத்தை அவங்க எடுப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஆசைகளும் வேட்கைகளும் எதிலும் திருப்தி அடையாத மனப்பான்மையும் இருக்கும். சின்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை மிக பெரிய அளவுல பூத கண்ணாடியில பார்க்கறது தனுசு ராசியுடைய பிறப்புடைய ரகசியம். தனுசு ராசி பிறப்பின் மற்றொரு ரகசியம், எத்தனை துன்பம் பட்டாலும் ஒரு நாள் விடிவு காலம் பிறக்கும், ஒரு நாள் எல்லாத்தையும் மீண்டு ஜெயிப்பீர்கள். தனுசு ராசியுடைய பிறப்பின் ரகசியம், தந்தை தாய ரொம்ப மதிச்சு நடக்கக்கூடிய குணாதிசயம் பிறவியிலேயே இருக்கும். தனுசு ராசியுடைய பிறவியுடைய ரகசியம், எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ராசி அப்படின்னாலும் அதிகமான குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய தன்மையும் தனுசு ராசிக்கு பிறப்பின் ரகசியம். தனுசு ராசியின் பிறப்பின் ரகசியம் என்னன்னா, பணத்தை கொடுக்கலாம், திருப்பி எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தா பகை கண்டிப்பா வரும். தனுசு ராசி பிறப்பின் ரகசியம் என்னன்னா, நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். இது கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசியுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னா, தானே தனக்கு கெட்டதை தேடிக்குவாங்க. மற்றவங்க தேடி கொடுக்கிற கெட்டதை விட தான் தனக்கு செய்யக்கூடிய தீங்கு அதிகமாக இருக்கும். இதை மாற்றிக்கணும். தனுசு ராசி பிறப்பின் ரகசியம் என்னன்னா, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள மிகப்பெரிய துன்பங்களை பார்ப்பாங்க தனுசு ராசி நேயர்கள். அதை தாண்டி வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மிகப்பெரிய வெற்றிகளை பார்ப்பார்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிறப்பின் ரகசியம், அருமையான குழந்தைகள் பிறக்கும். அறிவான அழகான குழந்தைகள் நிச்சயம் பிறக்கும். புத்திர பாக்கியத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க தனுசு ராசி நேயர்கள். நல்ல குழந்தைகளை பெறுவதிலும் பாக்கியங்கள் உண்டு. நல்ல குடும்ப பின்னணியில் பிறப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. அப்படி பிறக்கலைனாலும் இவங்களே ஒரு லெகசியை, ஒரு அற்புதமான ஒரு வம்சத்தை உருவாக்குவாங்க. இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுடைய பிறப்பின் ரகசியம். முக்கியமாக தனுசு ராசிக்கு நீங்களா கத்துக்கிற பாடம் உங்களுக்கு ரொம்ப நிற்கும். அடிபட்டு கீழே விழுந்து சிராய்ச்சி நீங்களே தான் கற்றுக்குவீங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் உங்கள் மனசில் ஏறாது. இது உங்கள் பிறப்புடைய ரகசியம். தனுசு ராசிக்காரர்களுக்கான இப்போ நம்ம பேசுறது எல்லாமே பொதுவான பலன்கள். ஆனால் இந்த பலன்கள் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் பொருந்தும். உங்களுக்கான தனிப்பட்ட ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்போடு பேசும்போது நாங்கள் எங்களுக்கான தகவலை கொடுத்து ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணி வரும்போது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுப்போம். அதில் உங்கள் பிறவிக்கான உங்கள் ஜாதகத்துக்கான யூனிக், உங்களுக்கு மட்டும் உள்ள தனித்துவமான விஷயங்கள் என்ன, என்ன நடக்கும், என்ன செஞ்சால் எப்படி முன்னேற்றிக்கலாம் அப்படிங்கிறத துல்லியமாக நான் கணித்து தர காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ தனுசு ராசி நேயர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், தனித்துவங்கள் என்ன, அதை பற்றி பார்ப்போம். தனுசு ராசி நேயர்கள் பொதுவாக நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு தான் ரொம்ப நம்புவாங்க. தனுசு ராசி நேர்மை எப்படின்னா இவங்களுக்கான நேர்மை, அதாவது நேர்மை தான். இதே விஷயம் ஒரே விஷயத்துல ரெண்டு ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஒன்று தனக்குன்னு வரும்போது ரத்தம், மற்றவங்களுக்குன்னு வரும்போது தக்காளி சட்னி. இந்த நேர்மை தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். பொதுவாக, எல்லோருக்கும் அல்ல, பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் அடுத்தவங்களை பார்த்து இறக்கப்படக்கூடிய மனோபாவம் இருந்தும் யாருக்கிட்ட நீங்க உண்மையாவே இறக்கப்படணுமோ அவங்கள்ட்ட உங்களுக்கு இரக்கம் வராது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னொரு முக்கியமான மனோபாவம் என்ன, சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சுதந்திரமே சில சமயங்களில் உங்களுக்கு வேலியா அமையுது அப்படிங்கிற உணர்வை உங்களுக்கு புரியறதுக்கு காலங்கள் ஆகும். இன்னொரு முக்கியமான தனித்துவம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா, புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருந்தும் பிடிவாதமா புரிஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. எல்லாத்தையும் விட மேல உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சு கெடுதல் செய்ய மாட்டீங்க. இன்னொரு முக்கியமான தனித்துவம் என்ன அப்படின்னா, தலைமை பொறுப்புகளில் உங்களை விட பெஸ்டான பர்சன் அந்த தலைமை பொறுப்பில் உட்கார்றதுக்கு தகுதி வந்து உங்களுக்கு தான் இருக்கு.
உங்களுடைய ஆச்சரியமான ஒரு தனித்துவத்தை சொல்றேன். நீங்க எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பயங்கர பெருசா ஊதுவீங்க, பெரிய விஷயத்த ரொம்ப சின்னதா பார்ப்பீங்க. இது ஒரு ஒரு விதமான வித்தியாசமான ஒரு குணாதிசயம். உங்களுக்கு ஒரு அறிவு பசி, அறிவு தேடல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறதுனால, கல்விக்கு குரு காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய அறிவு பசி இருந்து கொண்டே இருக்கும். அதை பண்ணணும், இதை பண்ணணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்தால் அந்த விஷயத்துல ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணணும். அது இல்லாமல் பத்து விஷயத்துல உங்கள் மனம் அலைபாயும் அப்படிங்கிற ஒரு இயற்கையான ஒரு இது விஷயம் இருக்கிறதுனால எதுலேயுமே சாதிக்க முடியாத போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கலாம். ஒரே விஷயத்தை எடுத்து அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி வந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். நம்பிக்கையான மனசு இருக்கக்கூடிய நீங்கள் நேர்மையாகவும் ஒரு மனநிலையில் எடுத்து எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை என்பது நிச்சயம் வெற்றி பெறும். தனுசு ராசியில் பிறந்தவங்க அதிகமாக டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். அதை தடுக்கவே முடியாது. இந்த டிராவலில் எழுபது முதல் எழுபத்தஞ்சு சதவீதம் பிரயோஜனமான பயணம், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பிரயோஜனம் இல்லாத பயணமாலும் அமையலாம். யாராவது உங்கள் பக்கத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க உங்களை குத்திக்கிட்டே இருக்கலாம். அதனால் உங்களுக்கு கோபம் அதிகமாகவும் வரலாம். அந்த நேரத்தில் பக்குவப்பட்ட மனசோட பொறுமையும் நிதானமும் அவசரமில்லாத தன்மையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா உங்களை வெல்ல இனிமேல் பிறந்து தான் ஒருத்தன் வரணும். இந்த தனுசு ராசிக்கு உண்டான தனித்துவங்களில் முக்கியமான தனித்துவங்கள் நட்சத்திரம் வாயிலாக கூட சொல்ல முடியும். மூலம், பூராடம், உத்ராடம், கேது, சுக்கிரன், சூரியன் இவங்களுடைய நட்சத்திரம் குருவுடைய வீட்டில் ஏன் வரணும்? கேதுக்கும் குருக்கும் என்ன சம்பந்தம்? சூரியனுக்கும் குருக்கும் என்ன சம்பந்தம்? அதே மாதிரி சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் கேதுவுக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம்? சுக்கிரனுக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம்? சூரியனுக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம்? இதை பத்தி பேசுவோம். கேதுவும் குருவும் ஒன்றி செல்லக்கூடிய கிரகங்கள். எப்பவுமே கேது குருவுடன் இணையும் பொழுது முழு சுபத்துவம் அடைவார். குருவும் அப்படிதான். அதே மாதிரி சுக்கிரன் குருவோடு சேரும் போது அதுல சில விபரீதமான விஷயங்கள் உண்டு. அஷ்டம சனி காலகட்டத்திலேயோ ஏழரை சனி காலகட்டத்திலேயோ அல்லது உங்கள் சுய ஜாதகத்தில் பூராட நட்சத்திரம் எட்டில் ராகு திசை நடத்தினாலோ உங்களுக்கு அபாயகரமான காலகட்டமாக அது பார்க்கப்படுகிறது. இந்த பொதுவா தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு திசை என்பது ஆகாது. இந்த நிகழ்ச்சியை இப்ப பார்த்துட்டு இருக்கிற லட்சக்கணக்கான தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு திசை இப்ப உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னாலோ இல்ல நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாலோ நான் சொல்றது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ராகு திசை தொண்ணூத்தி ஐந்து சதவிகித தனுசு ராசி நேயர்களுக்கு பிரிச்சு மேய்ஞ்சிருக்கும். ஏன்னா ராகு திசை மிகவும் ஆபத்தான திசை. பொருள் இழப்பு மிகப்பெரிய அளவில், காவல்துறை பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் இழப்பு, அது மட்டும் இல்லாமல் அவமரியாதை, தூக்கம் இல்லாத, ஹெல்த்து போய் உறவுகளில் பிரச்சனை எல்லாம் ராகு திசை நடந்தால் தரும். தனுசு ராசிக்கும் ராகு திசைக்கும் அவ்வளவு ஒற்றுமை உண்டு. இதுல விதி விலக்குகள் இருக்கு, அது விதி ஆகாது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு வேணும்னாலும் வேண்டாம்னாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. தனுசு ராசிக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் விட மாட்டாங்க. அதே மாதிரி பிடிக்கலைன்னாலும் அதே தான், கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு கட்டம், ஒரு புள்ளி வரைக்கும் அவங்க பயணிப்பாங்க. அதுக்கு மேலே பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். No means no. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அதிகமான குழப்பங்கள் இருக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக மற்றவர்களை குழப்புவார்கள். இது சத்தியமா நடக்கும். இப்ப தனுசு ராசிக்கு வெற்றியின் சூட்சமெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தனுசு ராசியில பிறந்தாலே முக்கியமான ஒரு விஷயம் நீங்க செய்யக்கூடியது உங்கள் மனம். ஏனோ உங்கள் ராசிக்கு சரியாக ஆறாம் இடத்தில் மனோகாரகன் சந்திரன் உச்சம் பெறுவதும், சரியாக எட்டாம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெறுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஸ்திரமான மனநிலைமையை கொடுக்க தவறுகிறது. அதிகமா திங்க் பண்றது, ஓவர் திங்கிங், அதிகமா யோசிச்சு அதிகமா வந்து தேவையில்லாத எண்ணங்கள், அதிகமாக வந்து குழப்பங்கள், அதிகமாக மன சிந்தனைகள், ஒன்றும் இல்லாத பேனை பெருமாளாக்குறது, இதெல்லாம் தனுசு ராசிக்கு உண்டு. என்ன இப்படி சொல்றாரே சார் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம உண்மையை பேசுறோம், வெளிப்படையா பேசுறோம். இப்போ சந்திரன் அப்படிங்கிறதா மைண்டு. அந்த சந்திரன் உங்க ராசிக்கு ஆறுல உச்சம் பெற்று எட்டுல ஆட்சி பெறுறாரு மறைஞ்சு. இப்போ இதுல என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசு உங்களுக்கு ஃபேவரபிளா இல்லை, அது ஸ்டேபிளா இல்லை, அன்ஸ்டேபிளா இருக்கு. சின்ன விஷயத்துக்கும் அதிகமா நீங்க பேனிக் ஆகிற மாதிரி இருக்கு. பிரச்சனை இல்லாத வரைக்கும் நீங்க நல்லா சூப்பரா இருக்கீங்க. பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒரு சின்ன பிரச்சனை உங்க சாம்ராஜ்யத்தையே அழிக்கிற வரைக்கும் நீங்களே அதை பெருசு பண்ணிடுறீங்க. இது என்னன்னா ஒரு குறைபாடு தான், பிறவியிலேயே ஒரு குறைபாடு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய நீங்க தியானம் பண்ணணும். நிறைய நீங்க குரு பகவானை நினைச்சு, ஈஸ்வரனை நினைச்சு தியானம் பண்ணணும். தியான பயிற்சி, யோகா பயிற்சி தனுசு ராசி நேயர்களுக்கு மனதை கட்டுப்படுத்துவதிலும் மனதை ஒருநிலைப்படுத்துவதும் உங்க வாழ்க்கையுடைய மூல மந்திரம், உங்க வாழ்க்கையுடைய சக்சஸ், உங்க வாழ்க்கையுடைய ஃபண்டமெண்டல் அடிப்படை ஆதாரமே மனம் ஒருநிலைப்படுதல் தான் இருக்கு. அது இருந்ததுன்னா நீங்க ஜெயிக்க முடியும். தனுசுக்கு வில்லு அம்பு தான் வந்து அந்த சிம்பல், சின்னம். அதே மாதிரி உங்க லட்சியங்கள்லையும் நீங்க ஜெயிக்கணும்னா நீங்க மனம் ஒருநிலைப்படணும், அவசரம் ஆத்திரம் கூடாது. தனுசு ராசி நேயர்கள் இன்னொன்று என்ன செய்யணும் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வந்து வணக்கத்தை போடணும்.
அதாவது ஒரு ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு அரசாங்கத்தில் ஆஃபீஸில் ஒரு காரியமாகணும், அங்கே இருக்கிற தெய்வங்கள் உபதெய்வங்கள் எல்லாரையும் வணங்கி சால்ஜாப்பு பண்ணி தான் அந்த வேலையை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி தான் தெய்வங்களில் கூட நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு, அதே மாதிரி குருமார்கள், உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்கள், உங்கள் அப்பா அம்மா, உங்களுக்கு அண்ணா அக்கா இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்க வணங்க தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாறுதல்களை பார்க்க முடியும். தனுசு ராசி நேயர்களுக்கு சிவ வழிபாடு, சிவபெருமான் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிரதோஷ நேரங்களில் சிவ வழிபாடு பெரிய அளவிலான சேஞ்சஸை கொடுக்கும். அதே மாதிரி நந்தி இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் நீங்கள் போய் வழிபடும் பொழுது உங்களை வந்து மிகப்பெரிய தோஷங்கள் பிறவி ஜாதகத்தில் இருந்தாலும் அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இப்போ சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள். உங்கள் ஜாதகம் பிறவி ஜாதகத்தில் உங்களுக்கான நிலைமை என்ன, உங்களுக்கான துல்லியமான எதிர்காலம் என்ன, அதை கணித்து தர என்னால் முடியும். நீங்கள் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு வரும்போது, ஆன்லைனில் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு வரும்போது ஆன்லைன் கன்சல்டேஷனில் உங்களுக்கான துல்லியமான தகவலை என்னால் சொல்ல முடியும். தனுசு ராசியில் ரொம்ப ஒரு டிராபேக்கான ஒரு விஷயம் என்னென்னா ஃபைனான்ஸை ஹேண்டில் பண்ணுறது. பணம் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, அது இருக்கும்போது அதை கடகடன்னு கசக்கி விட்டுருது. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது பிரச்சனை வந்தாச்சுன்னா பயங்கரமாக மனசு வருத்தப்பட்டு திருப்பி அதை எப்படி பிடிக்கிறதுங்கிறதுல வருத்தப்படுறது. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்றைக்குமே அட்வைஸ் வந்து பிடிக்காது. என்னோட பாதிப்புலேருந்து உடனே வரதுக்கான மருந்து என்ன, அதை தான் அவங்களோட கேள்வியாக இருக்கும். ஒரு உண்மை என்னன்னா, பாதிக்கப்பட்ட உடனே விடுதலை கிடைக்காது. நம்ம புரிஞ்சு புரிதலில் தான் விடுதலை கிடைக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வேணும். அந்த சகிப்புத்தன்மையை நீங்கள் வரவழைச்சிட்டா தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முதல்ல தகுதியே பெறுவீங்க. அப்போது பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுல பணம் இருக்கும்போது நம்மக்கிட்ட பத்து ரூபா இருக்கா, ரெண்டு ரூபா செலவழிக்கணும், ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். பத்து ரூபா தனுசு ராசிக்கு இருக்குன்னு சொன்னால் ஒம்பது ரூபா ஐம்பது பைசாவை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மிச்சம் ஐம்பது பைசாவை வச்சுக்கிட்டு அந்த ஒம்பது ஐம்பதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுதான் நடக்குது, இது நடக்கக்கூடாது. அதே மாதிரி தனுசு ராசிக்கு இன்னொரு பயம் அல்லது ஒரு சங்கோஜம் அல்லது ஒரு விதமான நெருடல், நல்ல டேலண்டடான பீப்புள், திறமையானவங்களை பக்கத்தில் நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. அது ஏனோ, அது ஈகோவோ இல்லை இவங்க ஏதாவது நம்மளால் ஆபத்து வருமோ இப்படிங்கிறது, அது தப்பு. திறமையானவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். அதை விட முக்கியமானது நேர்மையானவங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். எல்லாத்துலேயும் நீங்கள் கரெக்டாக திட்டமிடுவீங்க, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் அந்த திட்டமிட்ட விஷயங்களை கரெக்டாக செயல்படுத்துவீங்களா, அங்கே தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். தனுசு ராசிக்கு இனிமேல் என்ன நடக்கும் அடுத்த ஒன்றரை முதல் ரெண்டு வருஷம் வரைக்கும்? இப்போ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. மூணுல ராகு, ஒம்போதுல கேது. அதே மாதிரி கண்டகஸ்தானத்திலிருந்து வந்த குருவுடைய பார்வை உங்க மேல இருந்து அதிசார குருவாக அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் இருக்கார். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சிரமமான காலகட்டங்கள் தான். ஏன்னா எட்டாம் இட குரு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் தான் பார்ப்பார். அதே மாதிரி உங்களுடைய நாலாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இட குருனால உங்களுக்கு குருவுடைய பார்வை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு இல்லை. அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் ரொம்ப மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். என்ன பிரச்சனைகள் வரலாம்? பிரச்சனைகளில் முக்கியமானது வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது உணவு, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுக்கு அடுத்தபடியாக தூக்கத்தில் சில தொந்தரவுகள் வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல சில தொந்தரவுகள் வரலாம். எல்லாத்தையோட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா சொன்னா தப்பாது, நாம தான் தப்பா இருப்போம். நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் அப்பா சொன்னா தப்பாது. அது புரியறதுக்கு நமக்கு ஐம்பது வயசு ஆகணும். மூணுல இருக்கக்கூடிய ராகுபடியினால் உங்களுக்கு எடுத்த முயற்சியிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். பிரம்மாண்ட சில யோகங்களையும் ராகு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். அதே சமயத்தில் அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக ரொம்ப தேவை. அம்மாவுக்கு ஆல்ரெடி உடல் பிரச்சனைகள் இருக்குது. அம்மா கிட்ட நீங்கள் பேசணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்னா கையோட பண்ணிடுங்க. அம்மாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. அம்மா கிட்ட ஆசை, அன்பு, பாசம் இருக்கும்போது அவங்கள ஆராதனை பண்ணி நல்லபடியாக அவங்கள மரியாதையோடு நடத்து. எது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குது? கடவுளோட கணக்கு என்ன? நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் உங்களை வெற்றியை கொடுக்குது. உங்களோட மெக்னானிமஸ் திங்கிங், அதாவது பிராடா யோசிக்கிறது, ஒரு பரந்த மனப்பான்மை, அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய தெய்வ பக்தி உங்களுடைய மிகப்பெரிய சக்தி. ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க வந்து இலக்கை நிர்ணயிச்சு பயணிக்கிறீங்க இல்லையா, இந்த பாயிண்ட் தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அதே மாதிரி எதுக்கும் துணிஞ்சு இறங்குறீங்க சில சமயம், அது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஐயோ நமக்கு வயசாயிடுச்சே, இது எப்படி நம்ம கத்துக்கிறது அப்படிங்கிற மனசுல எண்ணம் இல்லாம எதையும் எப்பவும் நான் கத்துக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கத்துக்கிற திறமை அதுதான் உங்களோட வெற்றியுடைய மிகப்பெரிய உங்களுடைய ஸ்ட்ரென்த், தனித்துவம். உங்களுடைய சுயமரியாதை, நான் எதுக்காகவும் என்னுடைய வேல்யூ, என்னுடைய பிரின்சிபல் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, அங்கதான் நீங்க நிற்கிறீங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்து வரும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.